ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாவ் பாஜி பண்ணலான்னு இருக்கேன். நான் அதுக்கு வந்து பாவு வந்து நான் கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த பண்ணை வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. அப்புறம் கேப்சிகம், பட்டாணி, கேரட் இல்லை, அதனால நான் கட் பண்ணல. இதை மட்டும்தான் வச்சு பண்ண போகிறேன். இப்போது உருளைக்கிழங்கை இப்போது குக்கரில் வேக போட்டு மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ப்ரொஃபஷனலாக பண்ண முடியாட்டியும் ஓரளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாண்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வெங்காயம் போட போகிறேன். இதில் நான் பட்டர் இல்லைன்னா கீ போட்டுக்கலாம். நான் வந்து கீ தான் போட்டிருக்கேன். இல்லை கீ போட்டுட்டு Kashmir chilli, chilli powder, garam masala, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, அப்புறம் சில்லி பவுடர், தனியாத்தூள், சீரகத்தூள் எல்லாமே போட்டிருக்கேன். உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா மேஷ் பண்ண பொட்டேட்டோவையும் எடுத்து போட்டுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் எல்லாத்தையும் ஒன்றா கலக்க போகிறோம். சாப் பண்ண கொத்தமல்லியும் வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். லெமன் ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுட்டு போகிறேன். இப்போ இதில் வந்து நம்ம அதை கார்னிஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கார்னிஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே வச்சிடலாம் வேணுங்கிறப்ப போடுறதுக்காக. இதில் பட்டர் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம இந்த பாவு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இதில் போட்டு எடுத்துடலாம். நல்லா ரெண்டாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இப்போது இந்த இதில் போட்டு தேய்க்க போகிறோம் நம்ம. இதில் இந்த பாவு கொஞ்சம் பிஞ்சு போச்சு, அது சாஃப்டாக இருந்தது, அதனால பிஞ்சு போச்சு. ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன். பட் ஆனால் சாப்பிட்டவங்க தான் சொல்லணும் அந்த பாவ் பாஜி மாதிரி இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.